என்ன அண்ணாச்சியை விட்டு நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ஸோ அண்ணாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி இன்னைக்கு அண்ணாவை நான் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறேன். இதுக்கு முதல்ல சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கோம் உங்களுக்கு.
இல்லை.
சந்தோஷத்தோட கெஸ் பண்ணி சொல்லணும்.
அச்சோ.
யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருக்கணும், யாரா இருக்கும்? ஃபர்ஸ்ட் கிஃப்டை கொண்டே கொடுங்கோ. அவன் வீட்டை வந்து கிஃப்ட் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா நான் கால் பண்ணி விஷ் பண்றேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னடா இது?
ஆ ஆ உங்களோட வாயிலான அந்த பேரை கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
நான் தெரிஞ்சாங்க.
என்ன செட் பண்றீங்களா டெய்லி சரியான்னு சொல்றீங்க?
அப்படியெல்லாம்
இரவுல 1 மணி மட்டும் முழிச்சு கிடந்து செட் பண்றீங்களா?
அப்படி எல்லாம் இல்லை.
ஆ?
அதுவா தான் எனக்கு வேற நீ முவாங்காடு வேலையோன்னு கேட்டவன்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போற, மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தரேன்.
என்னோட நீ இருந்தா வேற ஏதும் ஈடாகுமா? கண்டாங்கி சேல போதும், வேற ஏதும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள் ஈரம் போலே.
பிரித்தாலும் பிரியாது, முடிந்தாலும் முடியாது, நாம் கொண்ட உறவல்லவா?
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அண்ணாக்கு?
கஜின். கஜின்.
கஜீன். என்ன சரி கஜீன் சொல்லுங்க, என்ன விசேஷம் வீட்டுல?
அதான் எனக்கே தெரியல, என்ன புது வருஷம்.
இதே புது வருஷமா? புது வருஷம் மட்டும் தானே விசேஷம், வேற ஒரு விசேஷம் இல்லையா?
ஆமா,
புது வருஷம் மட்டும் தானே விசேஷம், வேற ஒண்ணும் இல்லையா? எல்லா சொந்தக்காரெல்லாம் நிறைய பேர் வந்து நிக்கணும் போல இருக்கு. வருஷம் கொண்டாடிட்டு வந்து அப்புறம் ஒரு கொண்டாட்டம் இல்லையா அந்த வீட்டை?
புது வருஷத்துக்கு
சரி, ஏன்னா அதாச்சும் வந்து கஜின் இன்றைக்கு பிறந்த நாள் என்ன?
ஓ 25.
சரி, எத்தனாவது பிறந்த நாள்? 25. சரி, கஜின் 25வது பிறந்த நாள்னு சொல்லி ஒருத்தவங்க உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட இந்த 25வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் அதை வந்து சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவர் அன்பையும் வாழ்த்தையும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில உங்களுக்கு முழுமையா இன்றைக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லியும் ஏன்னா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு உங்களை நீங்க இன்றைக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் வந்து இந்த மாதிரி ஏன்னா மிக்கி மினிட்ட நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். கஜினிட்ட கொண்டே கொடுத்துட்டு அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சரி, சந்தோஷமா?
ஐயோ.
சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஆமா
25வது பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்கு. ஏன்னா சரி, இதுக்கு முதல்ல இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
ஆமா. இல்லை இல்லை.
First time. சரி, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு.
ஆமா.
சரி, அப்ப சந்தோஷப்பட்ட மட்டும் காணாது என்ன, இப்ப அந்த சந்தோஷத்தோட கெஸ் பண்ணி சொல்லணும்.
அச்சோ.
யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்திருக்கணும்? யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க பாப்போம். அதாச்சும் வந்து இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பின வைக்கி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ 25வது பிறந்த நாளே நான் ஒரு கொஞ்சம் வித்தியாசமா பழமையா கேக்கெல்லாம் கட் பண்றதுனால இந்த பர்த்டே கொஞ்சம் வித்தியாசமா செய்வோமேன்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்படி அனுப்பியிருக்கிறோம். யாரா இருக்கும்?
தம்பியா தான் இருக்கும்.
தம்பியா இருக்கும். தம்பி இல்லையே, தம்பி கொடுக்கல. அதாவது இந்த கிஃப்டை கொடுத்தாங்கன்னு சொன்னவ நீங்க உங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வீட்டுக்காரர் தான் சொல்லுவார். இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இருந்தாலும் எங்களையும் சிலது சொல்லுவார்.
இல்ல ஜெசியா தானே இருக்கும்.
ஜெஸ்ஸி, ஜெஸ்ஸின்றது யாரு?
இப்ப தங்கச்சின்ற புருஷன்.
தங்கச்சியின் ஹஸ்பண்ட். அவரும் கொடுக்கலையே, வேறொரு ஆள் கொடுத்துருக்கிறோம் என்ன? சரி, ஃபர்ஸ்ட் கெஸ் பண்ணுவோமா? எங்க இருந்து வந்து பொருள் இருக்கிறாங்களா அனுப்பியிருப்பாங்களா, இங்கே இருக்கிறாங்களா அனுப்பியிருக்காங்க?
பொருள்ல இருக்கிறார்கள். இல்ல இல்ல இல்லை.
பொருள் இருக்கிறார்கள் அனுப்பல. சரி, அப்ப நாங்களும் சொல்றோம், பொருள் இருக்கிறார்கள் அனுப்பல, இங்கே இருக்கிறவர்கள் தான் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஜெசிகா இருக்கும், இல்ல தம்பியா இருக்கும்.
ஜெஸ்ஸி இல்லைன்னா தம்பி, ரெண்டு பேருமே கொடுக்கல, என்ன வேற ஒரு ஆள் கொடுத்துருக்கிறோம். சரி, இப்ப தம்பியையும் சொல்லியாச்சு, தங்கச்சியின் ஹஸ்பண்டையும் சொல்லியாச்சு.
அப்ப தங்கச்சியாவும் இருக்கும்.
கொடுத்தாங்கல்ல, தங்கச்சியாக கொடுக்க மாட்டோமோ? தங்கச்சியாக அனுப்ப மாட்டோமா? சரி, உங்களுக்கு ஒரு சின்ன குழு ஒன்று தாரம் வேணா. சின்ன குழு ஒன்று தாரம். ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன்.
அப்ப தம்பியின் வாய்ப்பா தான் இருக்கும்.
தம்பின்ற வாய் இல்லையே, அவங்களும் கொடுக்கல. வேற ஒரு கேர்ள் ஒரு ஆள் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து இன்றைக்கு வேற விஷ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. யார் யார இருக்கும்?
இப்ப இவ்வளவு நேரமாயும் பேரை கண்டுபிடிக்கலே சரியா கோவிக்க போயினவா? நாங்க சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி?
ஓ
நாங்க சொன்னாச்சில இந்த பிரச்சனை இருக்கிறோம். நாங்க சொன்னாச்சில இந்த பிரச்சனை வந்தாலும் வரும். அப்படி கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ ஃபர்ஸ்ட் கிஃப்டை கொண்டே கொடுங்கோ, அவன் வீட்டை வந்து கிஃப்ட் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா நான் கால் பண்ணி விஷ் பண்றேன்னு சொல்லியிருக்கிறோம்.
என்னடா இது?
நீங்க நீங்க தெரியாத மாதிரி நடிப்பீங்களாம், தெரியாத மாதிரி நடிப்பீங்களாம். ஆனா இதுதான் சாட்டாம். இந்த சாட்டோட இன்றைக்கு வீட்டுக்காரர் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறேன். சொன்னா இன்றைக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சா வீட்டுக்காரர்
வா இல்ல
இன்றைக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சா வீட்டுக்காரர் கோவிக்க மாட்டேனுவா. இன்றைக்கு பிறந்த நாளோட நியூ இயர். ஸோ இதை சாட்டா வச்சு தான் வந்து தெரியப்படுத்தணுமான்னு சொல்லி அனுப்பியிருக்கோம். நாங்க சொல்லட்டுமா?
சரியா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சொல்லவா ஆளைய கூட்டிட்டு வரவா? சொல்லவா ஆளை கூட்டிட்டு வருவா?
நீ வந்து நிக்கிறான்
வெளியில மிக்கில வரையில வெளியில இருக்கிற காருக்கு ஒரு பொம்பளை பிள்ளையாள் இருக்கிறா, கூட்டிட்டு வருவா? சரி, உங்களுக்கெல்லாம் தெரியுமா வீட்டில் இருக்கிறாங்களா? தெரியாதா?
வந்தாங்க.
என்ன வீட்டுக்காரர் தெரியாதா? வீட்டுக்காரர் தெரியாதா?
இல்ல
சரி, இவர் வந்து யாரையாச்சும் லவ் பண்றாரா? லவ் பண்றாரா? ஓமா இல்லையா? என்ன பேர் அவங்களுக்கு?
வா
பானுகா. இல்லையே, பானுகா இல்ல, அவங்க கொடுக்கல, அந்த பேர்ல வேற.
அப்படி என்ன தெரியும்?
சரியா, குடும்பங்களே போதும் இன்றைக்கு. ஒரு கேர்ள் தானே உண்மையிலே கொடுத்துருக்கிறா. அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? சரி, உன்னை கிஃப்டை கொடுத்து நீங்க எல்லாம் கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கன்னு சொன்னா தான் நேரா வந்து உங்களுக்கு கால் பண்ணுவான்னு சொல்லி இருக்கிறான்.
சரியா ஹோல்ட் பண்ண சொல்லு.
சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா யாருண்டு? பிரச்சனை இல்லையா?
இல்லை,
அவையில் உங்களோட வாயிலான அந்த பேரை கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
நான் தெரிஞ்சாங்க
என்ன செட் பண்றீங்களா டெய்லி சரியான்னு சொல்றீங்க?
அப்படியெல்லாம்
இரவில் 1 மணி மட்டும் முழிச்சுக்க வந்து செட் பண்றீங்களா?
அப்படி எல்லாம் இல்லை,
இரவில 1 மணி மட்டும் முழிச்சிருந்து செட் பண்றீங்களா? தெரியாது. வேற இப்படிதான் தெரியாம தான் நடிப்பார், இருந்தாலும் விடாதீங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அப்படி தெரியா,
சரி, ஃபர்ஸ்ட் அந்த கிஃப்ட் எல்லாம் என்ன கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு? பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலா ஒரு கேக் வந்திருக்குது.
அதுதான் தெரியாம கிடக்கு எனக்கு.
கொஞ்சம் சாக்லேட், ஏன்னா சாக்லேட் அனுப்பி அப்படி சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு நல்ல ஸ்வீட்டா பர்த்டே கொண்டாடட்டாங்கன்னு சொல்லி என்ன 3 கிஃப்ட் வந்து நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை.
ம்
அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் பார்த்தா சில உங்களுக்கு க்ளூ ஒன்று கிடைக்கும். வேற இது இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் பார்த்தா நடிக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது.
ஐயோ நடிக்க இல்லை.
ஆனா என்ன நான் சொல்லிட்டு தான் போவேன், பிரச்சனை இல்லையா? பேர் சொல்லிட்டு தான் போவோம். ரைட், என்ன வந்திருக்குது? பர்த்டே ஆகும்னு சொல்லி புதுசா ட்ரெஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம். சரி, மற்ற பேக்கெட் ஓப்பன் பண்ணுங்க.
ஜதுவா தான் எனக்கு,
ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் கொடுத்துருக்காவா?
ஜதுவா தான் எனக்கு. வேற நீ மூவாங்காடு கையில ஒன்று கேட்டவன் ஜது போலதான் இருக்கு. ஜது
ஜதுவன்றது யார்? ஜதுவன்றது யார்?
தம்பி
தம்பி. இல்லையே இல்லையே.
மூவாங்கால் இருக்கிறீங்க வந்து கேட்டேன்.
ஆ சரி, அடுத்தது என்ன ஷர்ட் ஒன்று வந்திருக்குதா? என்ன ஒரு குட்டி பாக்ஸ் ஒன்று வந்து நாங்கள் எல்லாம்.
ஐயோ, யாரா இருக்கு?
சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க. இல்லை, இதை இல்லை, சைட்
நான் தெரியாது, அதுவா தானே இருக்கு.
ஆ சரி, இப்போ கடைசி மட்டும் வேற பேரே சொல்ல இல்லை. இப்போ இன்றைக்கு நம்பர் எல்லாம் பிளாக் ஆக போகுது இரவோட இரவா. ஆ
அதுவா தானே இருக்கு.
சரி, என்ன வந்திருக்கு அடுத்தது? மணிக்கூடு வந்திருக்கா?
ஓ,
அப்ப சாக்லேட் அனுப்பி இருக்கணும், கேக் அனுப்பி இருக்கணும், புது ட்ரெஸ் வந்திருக்குது, மணிக்கூடு வந்திருக்கு.
யாரு தெரியாம
இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறேன்னு சொன்னா யார் யாரு?
தெரியாம
ஆ சரி, நாங்க சொல்லட்டுமா?
ஓ,
நாங்க சொன்ன அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் வேண்டிய பேரை சொல்லாம விட்டுட்டேன்னு சொல்லி.
இல்லை இல்லை, வானு நீங்க.
ஆ சரியா?
ம்,
சரி, இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பீங்கன்னு சொல்லி. சரி, ஓபன் பண்ண ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. இப்படியான வேலை செய்யறோம்னு சொன்னா கட்டாயம் இவையிலா தான் இருக்கும்னு சொல்லி எந்த மாற்றமுமே இல்லை. இவியல் அதுவா தான் இருக்கும்.
அதுவா தானே இருக்கு.
யார் ஜதுன்றது?
தம்பி தம்பி
தம்பி. சரி, தம்பி இல்ல, பாப்போமா.
தம்பியா தானே இருக்கு எனக்கு.
சரி,
ஐயோ,
ஒரு கேர்ள்ட போட்டோ ஒன்று வேற போதா? நீங்களும் ஒரு ஆளும் சேர்ந்து எடுத்த செல்ஃபி. கடைசி எந்த பீச்சுக்கு போனீங்க ரெண்டு பேரும்?
ஈச்சு கில்ல.
பீச்சில் சேர்ந்து எடுத்த செல்ஃபி உண்டு. நீங்களும் ஒரு கேர்ளும் பீச்சில் சேர்ந்து எடுத்த செல்ஃபி எங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம், போட்டோ ஃப்ரேமாக்கு.
சரியா பாப்போம் அந்த கேள. இது யாதுவா தானே இருக்கு.
ஆ சரி, வாங்கி பாருங்க.
யாதுவோ
ரைட், என்ன வந்திருக்குது? என்ன வந்திருக்குது பாப்போம்,
அண்ணா தம்பி தான்.
காட்டுங்க, பிரேமா காட்டுங்க. ஆ என்ன வந்திருக்கு ராஜு? உங்களோட போட்டோஸ் எல்லாம் வந்து உங்களோட ஃபேமிலியில இருக்க நிறைய பேர் போட்டோஸ் போடுறீங்க அப்படியா?
ஓ,
யார் யாரெல்லாம் நிக்கிறது போட்டோல?
இது அக்கா, தங்கச்சி, அம்மா,
ம் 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 வேற வேற யார் நிக்கிறது? ஆ தம்பி.
தம்பி.
ஏன்னா சரி, அப்ப நான் சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி?
ஓ,
ஆ சரி, அதாச்சும் வந்து கஜின். என்ன சரி, உங்களோட இன்னைக்கு 25வது பிறந்த நாள் ஆகும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ இந்த பிறந்த நாளையில எப்பவுமே கொண்டாடாத மாதிரி ஒரு வித்தியாசமான பிறந்த நாளா இருக்கணுமான்னு சொல்லி இந்த நாளை ஒரு மறக்க முடியாத நாளா மாத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த கிஃப்ட் அனுப்பின வரைக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஏனெண்டா அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா சேரணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய தம்பி. என்ன தம்பி எங்க இருக்கிறார்?
வாய்.
துபாயில. என்ன அப்ப அவர் தான் வந்து இன்றைக்கு அண்ணாச்சியின் பிறந்த நாள். அண்ணா என்ன அண்ணாச்சியை விட்டு நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ஸோ அண்ணாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி இன்றைக்கு அண்ணாவை நான் சந்தோஷப்படுத்தணும் சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறேன்.
ம்,
என்ன நடந்தது? அழுகுறீங்க, அழக்கூடாது. ஆ நீங்க அழுகிறத பட்டு இங்க எல்லாரும் அழுகுங்க. அம்மா அழுகிறா, தங்கச்சி ஆக்கள் அழுகினோம். ஆ, அழக்கூடாது. அதாச்சும் வந்து அண்ணாவை வந்து வித்தியாசமா என்ன முழு அன்பையும் வந்து உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி தான் இப்படி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறேன். ஆ, இப்ப நீங்க அழுது இங்க எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க, நிக்கிற எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க. ஆ, இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறார். என்ன சந்தோஷமா? ஆ, எவ்வளவு சந்தோஷம்?
ஓ. ரொம்ப ரொம்ப
ஆ, ரொம்ப. சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களோட தம்பிக்கு, ஆசை தம்பிக்கு? ஆ? அழக்கூடாது. என்ன இன்றைக்கு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். நீங்க அழுதுங்க, எல்லாரும் அழுகணும், வீட்டுல நிக்கிறாங்க. ஆ, ஒண்ணுமே இல்லையா தம்பி சொல்றதுக்கு? அழக்கூடாது, அப்படி ஆனந்த கண்ணீரா? ஆ, சரி, ஏன்னா சரி, ஏன்னா இங்க மிக்கி பாவடி வந்தது அழுகுறீங்களான்னு சொல்லிட்டு என்ன?
ம்.
சரிங்க, நீங்க அழுங்க, எல்லாரும் அழுகுங்க நிக்கிறாங்க. ஆ? நாங்க வந்து எல்லாரும் அழ வச்சுட்டு போறோம் போல இருக்கு, அப்படியா?
இல்ல இல்ல,
இல்ல ஏன்னா சரி, அப்ப தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒண்ணும் இல்லையா?
தம்பி சொல்ல வார்த்தை வேற இல்ல, அப்பா இல்லாத.
ஆ, ஓகே, சரி சரி, அழக்கூடாது. என்ன அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாதா? சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். என்ன உங்களுக்கு வந்து ஒரு அழகான தம்பி கிடைச்சிருக்கிற, அழகான அம்மா, அழகான தங்கச்சியாக எல்லாம் இருக்கிறோம். என்ன எல்லாருக்குமே நிறைய அன்பு. ஏன் நீங்க அழுகிறத பார்த்து எல்லாருமே அழுது நிக்கிறாங்க.
ஓ.
ஏன்னா அவங்களால தாங்கலாம் கிடக்கு. ஸோ நல்ல அழகான ஒரு ஃபேமிலி. ஸோ உங்களோட தம்பி ஆசைப்படுற மாதிரி நீங்க எப்பவுமே லைஃப்ல சந்தோஷமா சிரிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு உங்களோட லைஃபை வாழணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, wish happy birthday.
ம்.
தேங்க்யூவா.
Thank.
கதைங்க உங்க அண்ணாட கதைங்க. திரும்புங்க. பாய்.
என்ன சொல்றேன் தெரியாம இருக்கிறேன். எந்த தம்பி இல்லைன்னு கவலையா இருக்கிறேன்.
பிறந்த நாள் காலதான்.